இன்னைக்கு ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். குறிப்பாக நம்முடைய வினேஷ் போகட் அவர்களுடைய ரெஸ்லிங் நேற்று பார்த்தீங்கன்னா ஜப்பான் ரெஸ்லரை தோக்கடிச்சு ஃபைனலுக்கு போயிருக்கிறாங்க. அது ஜப்பான் ரெஸ்லர் வந்து உலகத்தில் நம்பர் 1, 52 மேட்ச் தோல்வியே அடையாத ஒரு ரெஸ்லரை 50-0 அந்த ரெஸ்லரை தோக்கடிச்சு நேற்று இன்னொரு ரெஸ்லரை தோக்கடிச்சு இன்னைக்கு ஃபைனல்ஸ், இன்னைக்கு கோல்டு வாங்கியிருக்கக்கூடிய வினேஷ் போகட் அவர்களை காலையில் வேயிங் பண்ணும் பொழுது டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி. இதன் மூலமாக வினேஷ் போகட் அவர்கள் இந்த ரெஸ்லிங்ல எந்த மெடலும் கிடைக்காத ஒரு நிலைமை நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஃபைனல் போனாவே மினிமம் சில்வர் கிடைக்கும், ஜெயிச்சா கோல்டு கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமானது. குறிப்பாக நம்முடைய இதயத்தை எல்லாம் இது கணக்க செய்திருக்கிறது. ஒலிம்பிக் போட்டியில் எப்பவுமே டே ஆஃப், குறிப்பாக செமிஃபைனல் ஃபைனல் ரெண்டுக்கும் வேயிங் பண்ணுவாங்க, வெயிட்டை பார்க்கணும். விக்னேஷ் போகட் அவர்கள் இத்தனை காலமாக 53 கேஜி அதில் போட்டியிட்டவங்க இன்னைக்கு 53 கேஜி ஒலிம்பிக்ஸ் இல்லாதனால 50 கேஜியில் போட்டிடுறாங்க. கடந்த 2 நாட்களாக அவங்க வெயிட் 52 கேஜிக்கு போயிருச்சு. கடினமாக பயிற்சி எடுத்து இரவு முழுவதும் தூங்காம 1 கிலோ 900 கிராம் குறைச்சிட்டாங்க. இன்னைக்கு காலைல வேயிங் பண்ணும் பொழுது 50 கிலோ 100 கிராம் பாருங்க, 50.1 கேஜி வேயிங்கை விட 100 கிராம் அதிகமாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி டிஸ்குவாலிஃபை பண்ணி இப்போ அவங்க சமீபத்தில் மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்கிறாங்க டீஹைட்ரேஷனில். நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க, விக்னேஷ் போகத் அவர்கள் ஜெயிச்சாலும் தோத்தாலும் சாம்பியன் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மெடலை பொறுத்து இல்லை, முழு இந்தியாவும் கூட இன்னைக்கு விக்னேஷ் போகட் அவர்களோடு நாம் இருக்கின்றோம் என்கின்ற ஒரு முக்கியமான செய்தியை பிரதமர் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நாம தமிழராக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் கூட விக்னேஷ் போகத் அவர்களோடு உணர்வோடு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளையும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து 13 வீரர்கள் ஒலிம்பிக்ஸ் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒலிம்பிக்ஸ் முடிகிற நிலைமைக்கு வந்திருக்கு. 13ஆம் தேதி கடைசி 5 நாள் இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கக்கூடிய நம்முடைய வீரர்கள் எல்லோரும் மிகச் சிறப்பாக விளையாண்டிருக்கிறாங்க. ஜெஸ்வின் ஆல்ட்ரின் தமிழ்நாட்டை சார்ந்த நம்முடைய வீரர் லாங் ஜம்ப்ல அவங்க வந்து 16 அத்லீட் இருந்த அவங்க குரூப்பில் 13வதா ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஓவராலாக லாங் ஜம்ப்பில் நம்முடைய ஜெஸ்வின் ஆல்ட்ரின் அவங்க 26வது இடத்துல வந்திருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு சாதனை. ஒரு தமிழன் அடுத்த முறை ஒரு தங்கப்பதக்கம் வெல்லுவார் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. பிரவீன் சித்திரவேல் அவங்க ட்ரிபிள் ஜம்ப் அவங்க குவாலிஃபிகேஷன் இன்னைக்கு இரவு நடக்குது இந்திய நேரத்திற்கு, அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். சந்தோஷ் தமிழரசன் அவர்கள் பெரிய ஒரு சாதனை செய்து கொண்டிருக்கிறாங்க.
4x400 ரிலேல பெரிய ஒரு சாதனை செய்வதற்கான வாய்ப்பு நாளை அவருடைய குவாலிஃபிகேஷன் இருக்கு. ஏதை நம்ம சொல்றோம் அப்படின்னாங்க, இவர்களை பற்றி பேசணுங்கிற ஒரு ஆசை தான். ஏன்னா நம்மெல்லாம் மக்கள் டிவியில் பார்க்கணும், நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்லை யார் போய் தமிழ்நாடு சார்பாக இருக்கிறாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய 117 வீரர்ல நம்ம மாநிலத்தில் யாருன்னு. ராஜேஷ் ரமேஷ் அவங்க 4x400 metre relay, அவங்களுக்கும் நாளைக்கு குவாலிஃபிகேஷன் நடக்குது. அதே போல் சுபா வெங்கடேசன் அவர்கள் 4x400 relay, அவங்களுக்கும் வந்து 9ஆம் தேதி ஆகஸ்ட் குவாலிஃபிகேஷன் இருக்கு, 11ஆம் தேதி ஃபைனல்ஸ் இருக்கு. வித்யா ராமராஜ் அவங்களுக்கு 9ஆம் தேதி குவாலிஃபிகேஷன் இருக்கு, அவங்களும் அத்லெட்டிக்ஸ்ல இருக்கிறாங்க. விஷ்ணு சரவணன் செயிலிங் தமிழகத்திலிருந்து அவங்க இன்னைக்கு 18வது பொசிஷன்ல வந்து ஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆகல. 10 பேர் மட்டும்தான் ஃபைனல்ஸ்க்கு போக முடியும். சரவணன் அவர்கள் 18வதா வந்து நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நேத்ரா குமணன் செயிலிங், நேத்ரா குமரன் வந்து 21வது இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க, ஃபைனல்ஸ் குவாலிஃபை ஆகல, அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அன்பு சகோதரர் பிருத்திவிராஜ் தொண்டமான் அவங்க இந்த முறை பல வேர்ல்டு கப்பில் கோல்டு மெடல் வாங்கினாங்க. நல்ல ஃபார்ம், உறுதியாக தமிழ்நாட்டுக்கு ஒரு கோல்டு மெடல் கிடைக்கும் நம்ம சொன்னோம்னா பிருத்திவிராஜ் தொண்டைமான் அவங்க ஒலிம்பிக்ஸ்க்கு போனாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரும் கூட மிகச் சிறப்பாக அந்த ஷூட்டிங்கில் பங்கேற்றும் கூட 21வது இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. ஃபைனலுக்கு போக முடியல, அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அன்பு சகோதரி இளவெனில் வளரிவன் ஒரு பெரிய நம்பிக்கையை நம்ம கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி ஏர் ரைஃபிளில் 10வது இடத்துல வந்தாங்க. 10வது இடத்துல 10 மீட்டர் ஏர் ரைஃபிள். ஆனால் 8 பேர் தான் ஃபைனல் போக முடியும். ஆனால் அன்பு சகோதரிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த முறை ஃபைனலுக்கு அவங்களால போக முடியல. சரத் கமல் அவர்கள் நம்முடைய பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார், அவங்க ரவுண்ட் ஆஃப் 64ல் தோத்துட்டாங்க. டீம் ஈவெண்ட் இன்னைக்கு சைனாவோட இருக்கு, வெற்றி பெறட்டும் என்கின்ற வாழ்த்துக்கள். சத்யன் அவர்களுக்கும் இன்னைக்கு ஈவெண்ட் இருக்கு. ஸ்ரீராம் பாலாஜி அவங்க டென்னிஸ் ரோஹன் போபண்ணாவோட பங்கேற்றாங்க. அவங்க கூட முதல் ரவுண்டில் வெற்றி வாய்ப்பை இழந்துட்டாங்க. ஸோ 13 தமிழர்கள் இருக்கிறாங்க ஒலிம்பிக்ஸில். அதில் 6 தமிழர்கள் நாம் பார்ப்போம் இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு. குறிப்பாக அவங்களுடைய triple jump, 4x400 relay, table tennis team காம்படிஷனில் அவர்கள் சாதனை புரிய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்கின்றோம். அவர்கள் நிச்சயமாக இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்ப்பாங்க. நமக்கு ஒரு மெடல் கிடைக்கும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் நினைக்கிறோம்.